சதீஷ் மன்னிப்பு கேட்டதை பெரிய விஷயமாக பிரீத்தி எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் இதையெல்லாம் சூர்யா தனக்காக செய்தது அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. தன்னை இழிவுபடுத்திய சதீஷையே வரவைத்து மன்னிப்பு கேட்க வைத்தது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதற்கு காரணம் சூர்யாதான் என்று சதீஷிற்கும் சசிகுமாருக்கும் நிச்சயம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சூர்யாதான் இதையெல்லாம் தனக்காக செய்து கொண்டிருக்கிறான் என்று பிரீத்திக்கு சொல்லாமலே தெரிந்தது. யாராக இருந்தாலும் பிரீத்தி சூர்யாவை பார்க்கும் விதத்தை வைத்து அவள் அவன் மீது காதலில் விழுந்து விட்டாள் என்று சொல்லிவிடுவார்கள். பிரீத்தியின் பார்வை சூர்யாவின் மீதுதான் இருந்தது. அப்பொழுது பிரீத்தியிடம் பேசி சிரித்துக் கொண்டிருந்த சூர்யாவின் கை லேசாக அவள் கையை உரசியது. உரசிய அடுத்த நொடியே மின்னல் அடித்தது போல எழுந்து நின்றான் சூர்யா. என் கை உங்க மேல படக்கூடாதா? ரொம்பதான் என்ற பிரீத்தி சூர்யாவின் மீது கோபம் கொள்வது போல நடித்தாள். அந்த இடத்தை விட்டு கிளம்புவதற்கு சோஃபாவிலிருந்து எழுந்து நடந்தாள். அப்பொழுது பின்னாலிருந்து பிரீத்தியின் கையை மெதுவாக பிடித்தான் சூர்யா. பின் பிரீத்தியை தன் பக்கம் இழுத்ததில் சுழன்று வந்து சூர்யாவுக்கு மிக அருகில் வந்து நின்றாள். சூர்யாவை அவ்வளவு நெருக்கமாக பார்த்தவள் வெட்கத்தில் தன்னுடைய கண்களை இறுக்கி மூடிக்கொண்டாள். மெதுவாக அவள் அருகே வந்த சூர்யா, ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமா என்று கேட்டதும் குழம்பி போய் கண்களை திறந்து பார்த்தாள். சூர்யா இப்படி கேட்ட பின்புதான் அவளுக்கு சுயநினைவே வந்தது. வேகமாக சூர்யாவின் கையிலிருந்து சட்டென்று விலகி நின்றாள். எதுவும் நடக்காதது போல நாலா பக்கமும் திரும்பி பார்த்தவள் எதுவும் சொல்லாமல் காரை நோக்கி நடந்தாள். டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த பிரீத்தி சூர்யா தூரத்தில் வருவதை பார்த்தவுடன் மீண்டும் கார் ஹாரனில் பீப் என்ற பெரும் சத்தம் எழுப்பினாள். என்ன பிரீத்தி மேடம், உங்க டிரைவர் நான் இருக்கும்போது நீங்க எப்படி கார் சீட்ல உட்காரலாம் என்ற சூர்யா தன் கைகளை கட்டிக்கொண்டு பிரீத்தி முன் அடக்கமாக நின்றான். அவன் பார்வையில் குறும்புத்தனம் தெரிந்தது. இன்னைக்கு இந்த டிரைவர் சீட் என்னோடது, கமான் பக்கிள் அப் என்று பிரீத்தி கூறிக்கொண்டே தன் பக்கத்து சீட்டை லேசாக தூசி தட்டி விட்டாள். அப்படியே ஆகட்டும் மேடம் என்ற சூர்யா சிரித்துக்கொண்டே அவளுக்கு வணக்கம் வைத்தான். ஆனா ஒரு கண்டிஷன், நான் சொல்ற இடத்துக்கு தான் நீ போகணும் என்றவன் கூகுள் நேவிகேஷனை ஆன் செய்தான். அவன் போட்டிருந்த டெஸ்டினேஷனை உற்று பார்த்தாள் பிரீத்தி. அவள் பார்ப்பதற்குள் சூர்யா கூகுள் நேவிகேஷனை ஆஃப் செய்து விட்டான். இது சரிப்பட்டு வராது, கீழே இறங்கு. இந்த ஊர்லயே பெஸ்ட் ஐஸ்கிரீம் எங்க விக்குதுன்னு எனக்கு தெரியும், அங்க போலாம். ஆனா அந்த இடத்த நான் உனக்கு சொல்ல மாட்டேன், அது சர்ப்ரைஸ். சூர்யா சிறிது நாளாகவே பல சர்ப்ரைஸ்களை அவளுக்கு கொடுத்து விட்டான். இப்பொழுது இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறது என்று அவன் கூறியது பிரீத்திக்கு உள்ளுக்குள் லேசாக ஏதோ ஒரு வித சந்தோஷத்தை கொடுத்தது. அவனையே பிரமித்து போய் பார்த்து கொண்டிருந்தாள் பிரீத்தி. இந்த 3 நாட்களில் நடந்த பல பிரச்சனைகளில் பிரீத்தி சரியாக தூங்கவே இல்லை. அதனால் இன்று காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது லேசாக கண்மூடி தூங்க ஆரம்பித்தாள். அவர்கள் சேர வேண்டிய இடமும் வந்துவிட்டது. ஆனால் பிரீத்தி ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து பிரீத்தியை எழுப்ப வேண்டாம் என்று நினைத்த சூர்யா அவள் அருகிலேயே காரில் சிறிது நேரம் அமர்ந்தான். பின் தன்னுடைய செல்போனை எடுத்து அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்தான். அங்கிள், எனக்கு ஒரு பிளேஸ் நைட் ஃபுல்லா ரெண்டுக்கு வேணும் என்று அவன் இருக்கும் இடத்தை கூறினான். அட்வொகேட் வாசுதேவன் எப்பொழுதும் போல, அத உன் பேர்லயே சொந்தமா வாங்கிறவா என கேட்க, சொன்னதை மட்டும் செய்யுங்க என்று சிரித்துக்கொண்டே போனை கட் செய்து விட்டான் சூர்யா. நீண்ட நாட்களுக்கு பிறகு சூர்யா சந்தோஷமாக பேசியது அவருக்கு நிம்மதியாக இருந்தது. காரின் வெளியே நின்று கொண்டிருந்த சூர்யா பிரீத்தியை நோக்கி நடந்து வந்தான். பிரீத்தி தூங்கிக் கொண்டிருந்த அழகை ரசிக்க ஆரம்பித்தான். தூங்கும் பொழுது ஒரு குழந்தையைப் போல அவள் முகம் இருந்தது. நெற்றியிலிருந்து விழுந்த அவளது கூந்தல் பாதி முகத்தை மறைத்துக் கொண்டிருந்தது. பிரீத்தியின் கன்னங்களை தொடாமல் மெதுவாக அந்த கூந்தலை அவள் முகத்திலிருந்து விலக்கினான். அப்பொழுது பிரீத்தி முழித்துக் கொள்ள சட்டென்று பிரீத்தியின் கூந்தலிலிருந்து அவன் கையை எடுத்தான். என்ன செய்வது என்று தெரியாமல் கூச்சத்தால் நெளிந்து கொண்டே அவள் முகத்தை பார்க்காமல் வேகமாக திரும்பி நின்றான். சூர்யா, என்னாச்சு? வண்டி ஏன் இங்கே நிக்குது? பின்பு பிரீத்தி சர்வ சாதாரணமாக பேசியதை கேட்ட பின்புதான் சூர்யாவுக்கு மூச்சே வந்தது. நல்ல வேளை பிரீத்தி கவனிக்கவில்லை என்று பெருமூச்சு விட்டான். பின் வேகமாக அவளை பார்த்து திரும்பியவன், அப்படியே இரு பிரீத்தி, கண்ணை மூடிட்டு மெதுவா காரை விட்டு இறங்கி வா, கண்ணை மட்டும் திறக்கவே கூடாது, ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு என்ற சூர்யா பிரீத்தியின் கண்களை தன் கைகளால் மூடிக்கொண்டான். எங்க வந்திருக்கோன்னு சொல்லு சூர்யா, எவ்வளவு நேரம் கண்ணை மூடிட்டே இருக்கிறது என்று பிரீத்தியின் கேள்விக்கு எந்த பதிலும் கூறாமல் மெதுவாக தன் கைகளை அவள் கண்களிலிருந்து விலக்கினான். மலை உச்சியில் உள்ள ஒரு கேஃபேவிற்கு சூர்யா அழைத்து வந்திருந்தான். அந்த இடத்தை பார்த்ததும் பிரீத்தியின் கண்களிலிருந்து கண்ணீர் தானாக வடியத் தொடங்கியது. மேலிருந்து பார்க்கும் பொழுது மொத்த ஊருமே ஜொலி ஜொலித்துக் கொண்டிருந்தது. சந்தோஷத்தில் சூர்யாவை ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். இது எனக்கும் என் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியமான இடம். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் என குழப்பமாக கேட்டாள். அவள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு சிரிப்பை மட்டும்தான் பதிலாக அவனால் கொடுக்க முடிந்தது. பின் எதையும் பேச வேண்டாம், அமைதியாக என்னுடன் வா என்றான் சூர்யா. எப்பொழுதும் கூட்டமாக இருக்கும் இந்த கேஃபே இன்று ஆளே இல்லாமல் இருந்தது. அதை கவனித்த பிரீத்தி ஏதோ வித்தியாசமாக இருக்கிறது என்று சூர்யாவிடம் கூறினாள். இப்ப நீ எதை பத்தியும் யோசிக்க கூடாது, நான் உனக்கு வேற ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்று அவளை பார்த்து உற்சாகமாக பேசினான். அவன் முகத்தில் இருந்த சிரிப்பு பிரீத்தியை வேறு எதையும் யோசிக்க விடாமல் செய்தது. அங்கே இருந்த ஒரு பெஞ்சில் இருவரும் சென்று அமர்ந்தனர். இதுதான் என்னுடைய சர்ப்ரைஸ் என்ற சூர்யா மலை உச்சியிலிருந்து கீழே அழகாக ஜொலித்துக் கொண்டிருந்த சிட்டியை காண்பித்தான். இதை கேட்டதும் பிரீத்திக்கு சிரிப்பாக இருந்தது. இதைத்தான் நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேனே என்பது போல அவனை பார்த்து சிரித்தாள். வெயிட் வெயிட், நீ இங்க அடிக்கடி வந்திருக்கிறன்னு எனக்கு தெரியும், இந்த இடத்த அடிக்கடி பார்த்திருக்கிறன்னு தெரியும். ஆனா நீ ஒன்னு நோட் பண்ண மறந்துட்ட பிரீத்தி. இங்கிருந்து கீழே தெரியுற அந்த ஊரை பாரு, எவ்ளோ அழகா அமைதியா பிரம்மாண்டமா தெரியுது. ஆனா அதுக்குள்ள பல பிரச்சனை ஒளிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தூரத்துல இருந்து பார்க்கும்போதெல்லாம் நம்ம கண்ணுக்கு அந்த பிரச்சனை தெரியாது. அது மாதிரிதான் பிரீத்தி, நமக்கு வர பிரச்சனைய தூரமா இருந்து பார்க்கும்போது எந்த கஷ்டமும் நமக்கு தெரியாது என்று நிதானமாக சூர்யா பேசினான். பல முறை இந்த இடத்திற்கு பிரீத்தி வந்திருக்கிறாள். ஆனால் இந்த இடத்தில் அவள் இப்படி ஒரு கோணத்தில் யோசித்ததே இல்லை. சூர்யாவை காதலுடன் திரும்பி பார்த்தாள். அவள் மனம் இப்பொழுது சந்தோஷத்தில் நிறைந்திருந்தது.
அதே சமயம் அந்த கேஃபே வாசலில், எங்களை உள்ள விடுவீங்களா மாட்டீங்களா? அதான் காலியா இருக்கே, என்ன கூட்டமா இருக்கு அது இதுன்னு சொல்லி என்கிட்டயே கதை விடுறீங்க என்று சந்தியா கேட்டில் நின்றிருந்த செக்யூரிட்டி கார்டிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கிருந்த செக்யூரிட்டி கார்டு, இந்த கேஃபேவை ஒருத்தர் நைட்டு ஃபுல்லா ரெண்ட் எடுத்திருக்காரு, அதனால இப்போதைக்கு யாரும் உள்ள போக முடியாது என்று பணிவாக பேசினார். ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சந்தியா என்ன வேண்டுமானாலும் செய்வாள். அந்த செக்யூரிட்டி கார்டை மிரட்டி உருட்டி உள்ளே யார் இருப்பது என்ற விவரத்தை தெரிந்து கொண்டாள். அப்பொழுது சூர்யாவும் பிரீத்தியும் சந்தோஷமாக பேசி சிரித்துக் கொண்டிருப்பதை கேட் வாசலிலிருந்து சந்தியா பார்த்து விட்டாள். கிளம்புங்க, இவங்க மூஞ்செல்லாம் பார்த்துட்டு என்னால இருக்க முடியாது. லோகேஷ் மகேஸ்வரன் கூடலாம் சுத்திட்டு இப்போ புருஷன் கூடயும் எப்படிதான் ரொமான்ஸ் பண்றாளோ என்று சந்தியா கூற மறுபேச்சு பேசாமல் விவேக் காரை ஸ்டார்ட் செய்தான். அடுத்த நாள் காலை ரவிக்குமாரின் ஆபீஸில் முத்து தாத்தா பிரீத்தியிடம் மன்னிப்பு கேட்கப் போகிறார் என்ற விஷயம் காட்டுத்தீயாக பரவத் தொடங்கியது. இந்த செய்தியை கேட்ட அனைவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. 4-5 நாட்களாகவே பிரீத்தியை பற்றி தவறான செய்தி மட்டுமே அனைவரின் காதில் விழுந்து கொண்டிருந்தது. இப்படி இருக்கையில் அனைவராலும் மதிக்கப்படும் முத்து தாத்தா பிரீத்தியிடம் சென்று மன்னிப்பு கேட்பது என்பது ஏற்க முடியாத ஒன்றாக அனைவரும் நினைத்தனர். இந்த விஷயம் வனிதா பிரீத்தியின் காதுகளில் வந்து விழுந்தது. சூர்யா சொன்னது போலவே முத்து தாத்தா பிரீத்தியிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகிறார் என்ற விஷயம் வனிதாவால் நம்பவே முடியவில்லை.